நான் தற்பொழுது மாதவரம் ஹை ஹை ரோடு என்ற கூடிய இந்த சாலையிலே சிம்சன் கம்பெனி நுழைவு வாய வாசலில் நான் நிற்கிறேன். ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பு வேறொரு வாசலில் நின்று நான் வீடியோ எடுத்தேன். நடைப்பயிற்சிக்காக பல இடங்களுக்கு சென்று தற்பொழுது வீட்டிற்கு நான் போய்க் கொண்டிருக்கிறேன். நடைப்பயிற்சி தான். இப்பொழுது நான் எதை பற்றி பேசப்போகிறேன் என்றால் அனுபவம். அனுபவம் என்றால் நாம் கண்ணால் பார்ப்பது மட்டுமல்லாமல் அந்த இடத்திற்கு நேராக சென்று நடந்தோ அல்லது காரிலோ அல்லது விமானத்திலோ அல்லது கப்பல் மூலமாகவோ வேறு ஒரு இடத்திற்கு சென்று அந்த இடத்தை அங்கே என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதுதான். அப்படி கிடைக்கக்கூடியதுதான் அனுபவம். இப்பொழுது நான் ஒரு வீடியோவை பதிவிடுகிறேன். யூடியூப் சேனல், அதாவது என்னுடைய சிதம்பரம் கொள்ளிடம். இந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு தகவல் தெரியும், அதில் இருக்கக்கூடிய விவரங்கள் என்னவென்று புரியும். ஆனால் உங்களுக்கு அனுபவம் கிடைக்காது. நீங்கள் பார்த்தீர்கள், அவ்வளவுதான். காதால் கேட்டீர்கள், பேச்சை கேட்டீர்கள், அங்கே இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள், அவ்வளவுதான். அனுபவம் கிடைக்காது. அனுபவம் என்பது நாமே உடலாலும் மனதாலும் கண்களாலும் காலாலும் கைகளாலும் அனுபவிப்பதுதான் அது அனுபவம் கிடைக்கும். ஒரு வேலை செய்கிறார் என்றால் கடினமான வேலையை செய்யும் பொழுது அவருக்கு அந்த கடினத்தினுடைய அனுபவம் கிடைக்கும். ஒரு சமைக்கிறார் என்றால் சமையல்காரருக்கு அந்த சுவையான சமையை சமையலை செய்வதை பற்றி அவருக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் அவர்களே ஈடுபட்டு செய்கின்ற அந்த தொழில் அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கும். தொழிலை இதுதான் என்று அனுபவத்தை சொல்லிவிட முடியாது. பலவிதமான அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய மகனை வைத்து சினிமாவை குறும் சினிமா, குறும்படம் என்று சொல்கிறோமே, அதை அவர் தயாரிக்கிறார். அது ஒரு அனுபவம். அது ஒரு நூறு பேரை வைத்தோ அல்லது பத்து பேரை வைத்தோ பல இடங்களுக்கு சென்று அதை ஒன்று கூட்டி அவர்களுக்கு விளக்கி இதை செய் அதை செய் என்று சொல்லி கேமரா மூலம் படம் எடுத்து கிடைக்கின்ற அனுபவம் அது நிச்சயமாக புதியதாகவே இருக்கும். இது ஒரு உதாரணத்திற்காகத்தான் சிலவற்றை சொன்னேன். ஆனால் நாம் நேரடியாக அனுபவிக்கும் பொழுதுதான் சிறப்பான அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் எனக்கு நிச்சயமாக உண்டு என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் பல பயணங்கள் பல இடங்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன். கூடியவரை நான் நடந்து சென்று அந்த அனுபவத்தை பெறுவது விருப்பம். தொலைதூரங்களுக்கு என்னால் நடந்து போக முடியாது. மைல் கணக்கில் இருந்தால் போக முடியாது. அப்பொழுது ஏதாவது ஒரு வாகனத்தின் மூலம்தான் சென்று வர முடியும். அப்படி கிடைக்கின்ற அனுபவத்தை அதை நான் ஒரு வீடியோவாக எடுத்து பதிவிடும் பொழுது நல்ல வரவேற்பு கிடைக்கிறது, நல்ல அனுபவம் கிடைக்கிறது, புதிய நண்பர்கள் தொடர்பிற்கு வருகிறார்கள். இப்படித்தான் எனக்கு அனுபவம் கிடைக்கிறது. ஸோ அனுபவத்தை சொல்ல வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே இருக்கலாம், அந்த அனுபவத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அனுபவித்து பார், அனுபவி ராஜா அனுபவி, அவ்வளவே.